என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குல தெய்வமானது என்னிடத்திலே வந்து உன்னை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். என் செல்லமே, அந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் நரசிம்மர் அதை உன்னிடத்திலே தெரிவிக்க வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுகின்றேன். என் தங்கமே, அதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மிக பெரிய ஆபத்தில் இருந்து தப்பித்துக் கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காக ஒரு சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களாலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அந்த முக்கியமான விஷயமாகும். என் செல்லமே, உன்னுடைய குல தெய்வம் உன்னை பல வழிகளிலும் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குல தெய்வத்தை தாண்டித்தான் யாராலும் உன்னை தொட முடியும் என்பதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. சில சூழ்ச்சிகள் இப்பொழுது உன்னை சுற்றி மிக பலமாக நடந்து கொண்டிருப்பதால் தான் உன்னுடைய குல தெய்வமானது என்னிடத்தில் வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் கூறிவிட்டு சென்றது. அது மட்டுமல்ல, நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் உன்னை இனி வரக்கூடிய சூழ்நிலைகளில் எல்லாம் காப்பாற்றி நிற்கப் போகின்றோம் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக பாதுகாத்து நின்று அருள்களை கொடுத்து உனக்கு துணையாக இருக்கும். அதோடு இந்த அப்பா நானும் கை கொடுத்து உனக்கு பாதுகாவலாக நிற்கின்றேன். என் குழந்தையே, உன்னை பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஏனென்றால் சிலருக்கு சில விஷயங்களை எல்லாம் செய்து விட்டார்களோ. என் தங்கமே, உன் குல தெய்வமே உன்னை நிச்சயமாக காத்து ஆசிகளை எல்லாம் கொடுத்து நிற்கும். ஆனால் இப்பொழுது உன் குல தெய்வத்தோடு நானும் கைகோத்துத்தான் நிற்கின்றேன். என் குழந்தையே, நாங்கள் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் உனக்கு சில விஷயங்களை எல்லாம் செய்திருப்பார்களோ என்று நீ பல சமயங்களில் பயந்து கொண்டிருக்கின்றாயானால் நீ நினைக்கலாம், நம் அப்பா நமக்கு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தாலும் அவர்கள் நிச்சயமாக நம்மை காப்பாற்றி விடுவார்களா? இருந்தாலும் நமக்கு இந்த சோதனைகள் எல்லாம் வருகிறதே, நமக்கு யாரேனும் எதையேனும் செய்து விட்டார்களா? அதனால்தான் நம்முடைய குலதெய்வமும் நரசிம்மரும் வந்து இப்பொழுது பாதுகாப்பு கொடுக்கின்றார்களா என்று கூட நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இனிமேலும் நீ பயந்தால் அது உன்னுடைய தவறுதான். என் தங்கமே, நாங்கள் இருவரும் இருக்கும் பொழுது வேறு யாராலும் தீங்கு செய்ய முடியாது. நாங்களே உன்னை காப்பதற்குத்தான் மிக பெரிய அரணாக நிற்கின்றோம். இனிமேலும் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். யாரை நினைத்தும் பயம் கொள்ள வேண்டாம். இப்பொழுது உன்னை காப்பாற்ற நாங்கள் இருக்கின்றோம். என் பிள்ளையே, உனக்கு மிக பெரிய ஆபத்து கூட வர நேரிடலாம். உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் கூட வர நேரிடலாம். எப்பொழுதும் இந்த அப்பா உனக்கு உன்னுடைய சோதனைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் உன்னை தற்காத்து நல்ல உடல் நலத்துடன் உன்னை பார்த்து கொள்வேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். உன்னுடைய சில பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்குத்தான் உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்திலே வந்து ஒரு விஷயத்தை சொன்னது. அதனால்தான் நாங்கள் பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். என் குழந்தையே, உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்ததற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. எதையும் காரணம் இல்லாமல் உன்னுடைய குல தெய்வமானது உனக்கு எந்த ஒரு சோதனையையும் கொடுத்து விடாது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய பொறுமையை சோதிப்பதற்காகத்தான் உன் குல தெய்வமானது இதை எல்லாவற்றையும் உனக்கு செய்து உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ படும் இன்னல்களிலிருந்து எல்லாம் உன்னை நிச்சயமாக இந்த அப்பா மீட்டெடுத்து விடுவேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்காகத்தான் இந்த அப்பா உனக்கான சோதனைகளையும் உனக்கான பிரச்சனைகளையும் எப்படி நீ கடந்து வர வேண்டும் என்பதையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற சில பேர் உன்மேல் வன்மத்தை கொண்டு உன்னை ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் தடுத்து நிறுத்தி விடுகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களால் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் பெரியதாக எதுவும் ஏற்படாமல் உன் அப்பந்தான் உன்னை காத்து நிற்கின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ இது போன்ற மனிதர்களிடமிருந்து எப்பொழுதுமே ஒதுங்கியிருக்க வேண்டும் என்பதைத்தான் உன் அப்பா உனக்கு அறிவுறுத்துகின்றேன். உன்னுடைய குல தெய்வமும் என்னிடத்தில் இதைத்தான் சொல்லி இருந்தது. என் குழந்தையிடம் மிக பெரிய நல்ல குணம் ஒன்று இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் அவர்களை அப்படியே நம்பி விடுகின்ற குணம், மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காத ஒரு குணம், யாரும் பெரியதாக நம்பும் ஒரு பண்பாடு என் பிள்ளைக்கு இருக்கின்றது. அது சில நேரங்களில் பலன்களை கொடுத்தாலும் பல நேரங்களில் என் பிள்ளைக்கு துன்பங்களைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. இவர்களை எல்லாம் என் பிள்ளைகளிடத்தில் இருந்து விலக்கி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் என் குழந்தைக்கு மிக பெரிய பிரச்சனை வந்துவிடும் என்று தான் உன்னுடைய குல தெய்வமும் போராடி கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த தெய்வங்கள் உனக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது அதையெல்லாம் நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நீயும் அதற்கான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். யார் யார் தேவையில்லாதவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு பேசுவதையெல்லாம் முதலில் நீ நிறுத்திவிட வேண்டும். அல்லது அவர்களுடைய நீயாகவே ஒதுங்கிவிட வேண்டும் என்று தான் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இது போன்ற மனிதர்களிடமிருந்து நீ ஒதுங்கி கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஆபத்தானது உன்னை விட்டு விலகிவிடும். அது மட்டுமல்ல, நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்து தொடர்ச்சியான வெற்றிகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் என்பதில் நீ மறந்து விடாதே.
இது போன்ற மனிதர்கள் எப்பொழுதும் உன்னுடைய நட்பினை வைத்து கொண்டு உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும் என்று தான் குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நாம் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்ற உறுதியோடு நீ இருக்க வேண்டும். என் குழந்தையே, இன்பங்களும் துன்பங்களும் இரண்டர கலந்தது தானே வாழ்க்கை. இது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் அதை நீ முக மலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நான் உன்னை எவ்வளவு பிரச்சனைகளில் இருந்தாலும் அதிலிருந்து எல்லாம் விரைவாகவே மீட்டெடுத்து விடுவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கையில்தான் நீ எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு வருகிறாய். அதனால் இந்த அப்பாவின் மீது இருக்கின்ற நம்பிக்கை உனக்கு ஒருபோதும் குறைந்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என்றும் நீ எனக்கு என்னுடைய செல்ல பிள்ளைதான். அதிலிரு அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்திற்கான சூழ்நிலைகளை நான் நாள்தோறும் உருவாக்கி கொண்டு தான் இருக்கின்றேன். நேரம் வரும்பொழுது அதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் க என் பிள்ளையே, உன்னால் முடியாதது என்று யாரேனும் சொன்னால் அவர்கள் சொன்னதற்கான முழுமையான அர்த்தத்தை நீ பொருள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு கெட்ட விஷயத்தை செய்ய வேண்டும், அது உன்னால் முடியாது என்று உன்னை உசுப்பேத்தி நீயாகவே ஒரு விஷயத்தை செய்யும்படி உன்னை தவறாக வழி நடத்துவதற்கு சில சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கெட்ட விஷயத்தை யார் உன்னை செய்ய சொன்னாலும் இல்லை நீயாகவே செய்ய நினைத்தாலும் ஒரு நிமிடம் யோசித்து பார்த்து அதை த கடைசி நொடியில் அழித்துவிட வேண்டும். அதுபோல நீ ஒரு காரியத்தை செய்ய முடியாது என்று மற்றவர்கள் சொல்லிவிட்டால் அது நல்ல காரியமாக இருக்கும். அதை நீ அப்படியே அதை நீ நல்லபடியாக முடித்துவிட வேண்டும். உன்னுடைய வேலைகளை தடுத்து நிறுத்துவதற்கும் இது போன்ற சூழ்ச்சிகளை எல்லாம் அவர்கள் செய்யத்தான் போகிறார்கள்.
உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்காகத்தான் அவர்கள் நாள்தோறும் எதையாவது ஒரு சிக்கல்களை எல்லாம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். வெளியில் இருந்து யாராவது செய்து கொண்டால் நான் இதை உனக்கு சொல்லிவிட மாட்டேன். ஆனால் அவர்கள் உன்னுடனே இருந்து கொண்டு உன் வளர்ச்சியை தடை செய்கிறார்கள் என் பிள்ளையே. அதை நாள்தோறும் முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இது போன்றவர்களை எல்லாம் ஒரு காலமும் உன் அருகில் நீ நெருங்கி விடாதே. அவர்களுக்கு இந்த நரசிம்ம பெருமாள் சரியான பாடத்தை கற்றுத்தரத்தான் போகின்றேன். அதற்கான சந்தர்ப்பமானது இன்னும் சில நாட்களிலே வரப்போகின்றது. அதுவரை நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா என் குழந்தையே? நீ இப்பொழுது செய்யக்கூடிய காரியமானது நல்ல காரியம்தான். உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காரியம்தான். அதில் உன்னுடைய தொழில் சம்பந்தமானதும் உன்னுடைய வேலை சம்பந்தப்பட்டதும் அடங்கி இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக நீ அதிலிருந்து எப்பொழுதுமே பின்வாங்கக்கூடாது. உன்னுடைய விடாமுயற்சியை கைவிடாமல் நீ நல்லபடியாக அதனை செய்து முடிக்க வேண்டும். அப்பொழுது தான் உன்னுடைய வெற்றி கொடியை நோக்கி நீ நகர்ந்து செல்ல முடியும். நான் உனக்கு சரியான வெற்றி பாதையை அமைத்து தந்து விடுவேன். நீ உன் வாழ்க்கையில் இதுவரை சந்தித்த கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாமே தலைகீழாக மாறப்போகிறது. உனக்கு இதுவரை ஏக்கங்கள் இருந்திருக்கலாம், வறுமைகள் இருந்திருக்கலாம், அவமானங்களும் கூட இருந்திருக்கலாம். அதையெல்லாம் காணாமல் போகக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றத்தை தான் உன் வாழ்க்கையில் இந்த அப்பா ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த விஷயத்தில் நீ வெற்றி பெற்ற பிறகு உன்னிடத்திலே இருக்கின்ற வறுமையானது உன்னை விட்டு நீங்கிவிடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நீ என் மீது கொண்டுள்ள பக்தியால் தான் எப்பொழுதும் என் அப்பா துணையாக இருக்கிறார் என்று சொல்லி எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக செய்து கொண்டு வருகிறாய். இந்த அப்பாவிற்கும் செல்ல குழந்தையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குல தெய்வத்திற்கும் நீ என்றுமே செல்ல குழந்தைத்தான் என்பதை மறந்துவிடாதே. என் குழந்தையே, யாருக்கும் நீ எந்த ஒரு தவறையும் இதுவரை செய்யாத பொழுது யாரு தீங்கு நினைக்காத குழந்தை அல்லவா நீ? அதனால் மற்றவர்கள் சில சூழ்ச்சிகள் செய்து உன்னை சிக்க வைக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நல்லவை கெட்டவை எல்லாமே என் பிள்ளைக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்துவிட வேண்டாம் என்று தான் உன் அப்பா உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். உன்னுடைய குல தெய்வமானது உன்னிடத்திலே அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உன்னை நினைத்து வருத்தப்படவும் செய்கின்றது. அதனால் என் குழந்தையே, இது போன்ற மனிதர்கள் நயவஞ்சகர்கள் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய எண்ணங்களாலே மாட்டிக்கொண்டு தண்டனைகளை அனுபவிக்கப் போகிறார்கள். உன் அப்பாவும் உன்னுடைய குல தெய்வமும் உனக்காக பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் பிள்ளையான உனக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். இனி நல்லதே உன் வாழ்வில் நடக்கும். என்றும் உனக்கு உன் குலதெய்வம் துணை இருக்கும்.